நம்ம ஊர் பாஸ்கா திருவிழாவில் நீ வேண்டிக்கிட்டு நடித்தாக்க கண்டிப்பாக உனக்கு சுகம் கிடைக்கும், வந்து நடிப்பான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அந்த சமயத்தில் நம்பிக்கையோடு போனேன்.
மாதாவே, என் பொண்ணுக்கு நல்ல மாதிரியாக கல்யாணம் நடக்கணும், நான் நடிக்கிற வேஷத்தை என் பொண்ணுக்கு நடிக்கிறதுக்கு விட்டு கொடுக்குறேன், ஒரு சிலது நாங்கள் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பொண்ணை அதுலேருந்து சேர்த்து விட்டேன். சேர்த்து விட்டு 3 வருஷம் தெரிச்சு என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
குழந்தை இல்லாதவங்களுக்கு 2-3 பேர்த்துக்கு வேண்டிட்டு வந்தாங்க. மறாத வருஷமே குழந்தை
இன்னும் என்ன போல நிறைய பேர் நம்பிக்கையா வேண்டிக்கிட்டு வந்து நடிக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த புதுமைலாம் நடக்குது.
வேலூர் மறைமாவட்டத்தில் துவக்க
இளையாங்கண்ணி பங்கு என்று சொன்னாலே 3 காரியங்கள் எல்லாருடைய மனதில் இருக்கும். முதலாவதாக இளையாங்கண்ணி பங்கினுடைய மலைக்கோவில். இந்த மலைக்கோவில் இறை மக்களுடைய 100 ஆண்டு கால பாரம்பரியமான ஒரு பக்தி நிறைந்த ஒரு இடம். முதன் முதலாக மக்களாகவே ஒரு சிறிய ஒரு குடிசையில் அவர்கள் மாதாவினுடைய சுரூபம் வைத்து தங்களுடைய வணக்கத்தை தெரிவித்து ஒரு ஜபம் செய்கிற ஒரு இடமாக வைத்திருந்தார்கள். அதற்கு பிறகு அருட்தந்தை பிளமன்ராஜ் அவர்கள்தான் முதன் முதலாக அங்கு மாதாவிற்கு ஒரு மலைக்கோவில் கட்டினார்கள். அதற்கு பிறகு வந்த அருட்தந்தையர்கள் எல்லாருமே நிறைய வளர்ச்சி பணிகளை செய்திருக்கிறார்கள். இந்த மலைக்கோவிலில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று சிறப்பு ஜப கூட்டமும், பௌர்ணமி ஆசீர்வாத பெருவிழா என்று சொல்லி சிறப்பு ஜப கூட்டமும் நடத்துகிறோம். அதற்கும் ஏராளமான மக்கள் இந்த பங்கிலிருந்து மட்டுமல்ல வெளியூர்களிலிருந்தும் கூட வந்து பங்கெடுக்கிறார்கள். அதோடு இந்த மலைக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டுமே ஜூலை மாதம் 16ஆம் தேதி அன்னையினுடைய பெருவிழா, கார்மேல் மலை மாதாவினுடைய பெருவிழா. அந்த பெருவிழாவினுடைய சிறப்பு திருப்பலியும் இந்த மலைக்கோவிலில் நடைபெறும். பொழுது மலை அடிவாரத்திலிருந்து மலை முழுவதுமே மக்கள் நிரம்பி வழிவதை நம்மால் பார்க்க முடியும். அதே போன்று இந்த மலைக்கோவில் மக்களுடைய மிகவும் நெஞ்சத்துக்கு நெருக்கமான ஒரு இடம். எல்லா நேரங்களிலும் மக்கள் ஒவ்வொரு நாளுமே காலையிலும் மாலையிலும் இங்கே வந்து ஜெபம் செய்வதை நம்மால் பார்க்க முடியும். இரண்டாவதாக இந்த பங்கை பற்றி சொல்லுகிற பொழுது பாஸ்கா பெருவிழா. ஈஸ்டர் முடிந்த பிறகு ஒரு வாரம் நடைபெறுகிற இந்த பாஸ்கா பெருவிழா அதனுடைய உச்சக்கட்டமாக நடைபெறுகிற ஒளி ஒளி காட்சி. இந்த ஒளி ஒளி காட்சியில் 250க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் இதில் நடிக்கிறார்கள். அதோடு 25 மேடைகளில் இந்த ஒளி ஒளி காட்சியானது நடைபெறுகிறது. இது 113 ஆண்டுகள் கடந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு நிறைய வரவேற்பு இருக்கிறது. குறிப்பாக பிற மத சகோதர சகோதரிகள் நிறைய பேர் இந்த ஒளி ஒளி காட்சியில் அவர்கள் நடிப்பதோடு மட்டுமல்ல பங்கேற்கவும் செய்கிறார்கள். நீங்கள் மலை மேலிருந்து பார்த்தால் கீழே இருக்கிற அந்த விளையாட்டு திடல் முழுவதுமே மக்கள் நிரம்பி வழிவதை பார்க்க முடியும். அவ்வளவு கூட்டம், ஆயிரக்கணக்கானோர் இந்த நிகழ்ச்சி பார்ப்பதற்கும் வருகிறார். அடுத்ததாக இருக்கிறது கடந்த ஆண்டு நாங்கள் உருவாக்கியிருக்கிற சகடை தேர். 220 கிலோ எடை கொண்டதாக, 2.2 டன் எடை கொண்டதாக இருக்கிற இந்த பெரிய தேர். இதை எல்லாரும் வடம் பிடித்து இழுத்து இந்த பெருவிழாவிற்கு ஒரு மகுடமாக வைத்திருக்கிறோம். ஜூலை மாதம் நடைபெறுகிற இந்த 16ஆம் தேதி ஆடி மாத பெருவிழா என்று சொல்லுகிற அந்த திருவிழாவில் 3 மணிக்கு இந்த தேரானது எடுக்கப்படும். ஒரு 4 மணி நேரம் ஆலயத்தை சுற்றி இந்த தேர்பவனி நடைபெறும். இதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவது மிகப்பெரிய ஒரு வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். அந்த தேரில் நாம் பார்க்கும்போது மக்கள் வெள்ளத்தில் அன்னை அப்படியே தவழ்ந்து வருவதை போன்றிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு காட்சியாக இந்த தேர்பவனி இருக்கிறது. ஸோ இந்த மூன்றுமே இந்த பங்கினுடைய மிகப்பெரிய ஒரு பெருமை.
113 ஆண்டுகள் பழமையான இவ்வூரின் பாஸ்கா விழாவிற்கும் தருமபுரி மறைமாவட்டம் கோவிலூர் பாஸ்காவிற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு.
எங்கள் தாத்தா, எங்கள் கொள்ளு தாத்தா ரெண்டு பேரும் 1908 திருப்பத்தூர் கோயிலூர்லேருந்து இங்கே பஞ்சமழைக்கு வந்தவங்க. தருமபுரி கோயிலூரில் இந்த பழைய பாஸ்கா நடக்கிறத சொல்லி அவங்க விமர்சித்து இங்கே பேசும்போது இங்கே உள்ள கிறிஸ்துவ மக்கள் வந்து அதை கொண்டு வாங்க, நீங்கள் போய் ரெண்டு பேரையும் அனுப்பிச்சி விட்டாங்க. அவங்க போய் அதை எழுதி வாங்கிட்டு வந்து இங்கே அது நடந்தது.
நான் இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் ஊரில் வந்து பாஸ்கா நாடகம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. வாய் வாசனம் வாய் பேசி நடத்திட்டு இருப்பாங்க. நான் பார்வையாளராக பார்த்துட்டு இருப்போம். அப்போ பார்வையாளராக பார்த்துட்டு இருக்கும்போது வந்து நாங்கள் வந்து ஒரு சீனை க்ளோஸ் பண்ணாங்கனாக்கா அப்போதைக்கு வந்து அந்த ஸ்க்ரீனை க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் வந்து ரெண்டு பேரும் முட்டி போட்டுக்கிட்டு ஒரு பாட்டு பாடுவாங்க. ஒரு பாட்டு ஞாபகம் இருக்குது அப்போதைக்கு கேட்ட பாட்டு. அன்னம்மாள் வயற்றில் உதித்திடும் அற்புதமரியே உன் மகன் வண்ண பூங்காவில் தவம் செய்ய ஏகினாரையோ அப்படின்னு பாட்டு பாடிட்டு வாங்க. அப்புறம் அதுக்குள்ளே உள்ள சீனில் இருக்கிறவங்களாம் கிளியர் ஆகிட்டாங்கன்னா சீனை ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நாங்கள் அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் எனக்கு ஒரு 17 வயசு அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் வந்து நான் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் பழைய டைரக்டர் குழந்தைசாமின்னு, அவர் வந்து என்னை வந்து இதுக்கு வந்து நீ வரமா இருந்தா வா வெரோனிக்காலுக்கு, அவர் ஆள் அவர் போட்டுக்கிட்டு அந்த ஆக்கிட்டு பண்ணிட்டு இருந்தவர் இறந்துட்டார், அதனால் நீ வா அப்படின்னு சொல்லி என்னைய கூப்பிட்டார். அதில் வந்து நான் நடிச்சிட்டு இருந்தேன். வெரோனிக்கா வாய்ப்பு கிடைச்சதுக்காக நான் வந்துட்டு இருக்கும்போது அவர் வந்து நான் அந்த ஆக்ட் பண்ணும்போது அந்த நாடகத்தில் அவர் இயேசுநாதர் சிலுவை சுமந்துட்டு வரார். வந்துட்டு இருக்கும்போது அவர் வந்து முன்னாடி நிற்கிறாரு. நான் வந்து பாட்டு பாடிக்கிட்டே போகிறேன். நான் அவர்கிட்ட கிட்ட, யார் பெற்ற பாலகனோ ஐயையோ இவ்வழியில் இந்த சீர் சிலுவை சுமந்து வர என் நெஞ்சம் பாதைக்குதையோ. ஐயோ ஆண்டவரே, உம் முகம் இரத்தமும் வியர்வியமாக தோய்ந்து கிடக்கிறது, உன் திருமுகத்தையாவது துடைக்கட்டுமா? இது மாதிரி நான் வந்து அந்த இதில் வந்து 3 வருஷம் அதில் நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேங்க.
பழைய பாஸ்கா வந்து 1907ஆம் ஆண்டு முத முத ஆரம்பித்தது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு 3-4 வருஷம் தான் நான் அதை பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒளி காட்சி புதுசாக வந்துடுச்சு. அந்த இதில் வந்து எல்லாம் வசனம் தான் பேசி நடிப்பாங்க. எல்லாருமே வயசான ஆளுங்க தான் நடித்தாங்க. ஏறக்குறைய எல்லாருமே 60 வயசுக்கு மேலே தான். இது ஏறக்குறைய 1907லேருந்து 1982 வரலையும் கிட்டத்தட்ட 75 வருஷ காலம் அந்த பழைய பாஸ்கர் நடந்து. 1982 ஃபாதர் புலமன்ராஜன் வராரு. அப்போ எங்கள் ஊரில் நிறையா பேர் செமினாரில் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ ஃபாதர் ஸ்டனிஸ்லாஸ்னு ஒருத்தர் இறந்துட்டார். அவர் வந்து ரீஜென்சி செய்யறதுக்கு ஒருங்கிணைந்த சேலம் மறை மாவட்டத்தில் பி பள்ளிப்பட்டி, இப்போ தருமபுரி மறை மாவட்டம் அது, அங்கே வந்து ரீஜென்சி பண்ண போனார். அங்கே வந்து ஒலிஒலி காட்சி ரொம்ப ஃபேமஸ்ஸு, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து ஒரு நம்ம ஊரில் இதை செஞ்சான்னா அப்படின்னு ஒரு பரிசோதனை முயற்சியில் 1983 அவர் அங்கேருந்து ஒரே ஒரு கேசட்டு, ஒரு 2 மணி நேரம் ஓடுற மாதிரி ஒரு கேசட் எடுத்துகிட்டு வந்து படைப்புலேருந்து இயேசுநாதர் பிறக்கிற வரலையும் 1983 டிசம்பர் 25 கிறிஸ்துமஸ் அன்றைக்கி அதை போடுறாங்க. நானும் அதில் ஒரு குட்டி பையனா நானும் அதில் வந்து பொதுமக்களில் போய் நடித்தேன், பேய்க்கெலாம் நான் நடித்தேன்.
ரொம்ப ஒரு சின்னதாக போர்ஷன் தான் இருந்தாலும் அது எல்லாருக்கும் புடிச்சிச்சு. இப்போ பிடிச்சிச்சுன்னு கேட்டால் இது புதுசாக இருந்தது. ஒரே ஸ்டேஜ் முரசி பார்த்துட்டு இருக்குது. 5 ஸ்டேஜ் போட்டோம். 5 ஸ்டேஜ் போடும்போது அது எல்லாருக்கும் பிடிச்சி போயிடுச்சு. நடிச்ச உடனே அப்புறம் மூவேந்திர அரங்கத்தில் ஒரு 2-3 வருஷத்தில் போய் பேசி ஒரு 89 வாக்கில் அந்த கேஸ்ட்டும் வாங்கிட்டு வந்துட்டு அந்த மாசற்ற ரத்தத்தில் முக்கால்வாசி நாங்கள் இப்போ நல்லா என் ஒளி ஒளி காட்சின்னு நடத்துகிறோம். எங்கள் ஊரில் என்ன பெரிய ஸ்பெஷல்னு பார்த்தா சின்ன சின்ன குட்டி குட்டி பசங்கள்லேருந்து வயசான தாத்தா வரையும் நடிப்பாங்க.
எனக்கு முன்னாடியே ஒரு அம்மா நடிச்சிட்டு இருந்தது. அதுக்கு பின்னாடி அவங்க காலமானது. ஒரு 4 நாள் கழிச்சு வந்து என்னை கூப்பிட்டு வந்தாங்க. 4 நாள் தான் இருந்தது இங்கே வர, நடிக்கிறதுக்கு வர திருவிழா நடத்தும் போது. அப்போ இந்த நேரத்தில் என்னை கொண்டு விட்டேன், நான் என்ன பண்ணுறதுன்னு ஒரே பயம் எனக்கு, ஒரே பயப்பட்டோம். அப்புறம் மாதாவை நம்பி எனக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் தான் எனக்கு வழி நடத்தணும்னு சொல்லி கேட்டு வந்ததுங்க பிற்பாடு அந்த ஆர்வம் வந்தது. ஆர்வம் வந்ததுக்கு பிற்பாடு நான் வந்து நடிக்க ஆரம்பித்தேன். 20 வருஷமாக நடிச்சிட்டு இருக்கிறேன். எந்த இல்லாத நடிச்சிட்டு வந்துட்டேன். சூசைப்பரையும் மாதாவையும் கொண்டு விடுவேன், சீடர்களை கொண்டு விடுவேன், லாசர் உயிர் கொடுக்குற கட்டத்துக்கு கொண்டு போவேன், யூத பெண்களுக்கு மலை மேலே ஏறி போவேன், காணா ஒரு கல்யாணத்துக்கு போவேன், அந்த கட்டத்துக்கும் போவேன். இது எல்லாத்தையும் நான் செய்வேன். எது எந்த பாடு இல்லாத நல்ல மாதிரியா இருக்குதுன்னு எல்லோரும் நல்லா சொல்லுவாங்க.
தெருக்கூத்து ஆடிட்டு இருந்தேன். தெருக்கூத்து ஆடிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு 2, 3 ஒரு 5-6 வருஷமாக தெருக்கூத்து நடிச்சிட்டு இருந்தேன். அப்போ அமிர்தநாத சாமியார் வந்து என்ன பண்ணார், இந்த ராயப்பர் வேஷம் நடித்தவங்க வெளிநாடு போயிட்டாங்க. அந்த வருஷம் வந்து ராயப்பர் வேஷம் போடுறதுக்கு ஆள் வந்து என்னை வந்து செலெக்ஷன் பண்ணாங்க. ஆப்ரேட்டர் பண்ணவங்க, டைரக்டர் பண்ணவங்க, இவர் அமிர்தநாத சாமியார் அவங்கள எல்லாத்தையும் அனுப்பி வச்சாங்க என் வீட்டுக்கு. அப்புறம் அங்கேருந்து சாமியார்ட்ட வந்து என்ன வணக்கம் சாமின்னு, இவர் தானா, சரி சரி, திருவிழா ஓம் தலைமையில் தான் நடக்கணும் இந்த வருஷம். ஏன்னா ராயப்பர் போட்டவர் அவர் வெளிநாடு போயிட்டார், ராயப்பருக்கு நீ தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபாதர் என்னை கேட்டாங்க. இதை பேசிகிட்டு இருக்கக்குள்ளவே இவங்க டைரக்டர் பண்ணுறவங்க என்ன பண்ணாங்க, கேசட்டு ராயப்பர் வாசனை எல்லாம் ஃபுல்லாக எழுதி சீட்டை சாமியார் கையில் கொடுத்தாங்க. அந்த சாமியார் என்ன சொன்னார், திருவிழா வந்து உன் தலைமையில் தான் நடக்கணும், நடக்கிறதும் நடக்காததும் உன் கையில் தான் இருக்குது, நீயே முடிவு பண்ணிக்கணும். சீட்டை என் கையில் கொடுத்துட்டாங்க.
ஒன்றும் மறுப்பு பேச முடியல. சரின்னுட்டு அந்த சீட்டை வாங்கிட்டு வந்து அதுலேருந்து நடிக்கிறேன். 30 வருஷமாக நடிக்கிறேன் நான் நாடகம். ஒளிர் காட்சி ராயப்பருக்கு தான் நடிப்பேன்.
உம்மை மறுதலித்தேன். ஆம், மும்முறை மறுதலித்து மாப்பாவம் செய்தேன். மன்னித்தருளும். நீர் அறிவுறுத்தினீர், நான் அகங்காரம் கொண்டேன். அழிந்தது என் அகங்காரம், கழிந்தது என் கர்வம், அகன்றது என் ஆணவம். அஞ்சி நடுங்கினேன். அதுவும் ஒரு பெண்ணுக்கு.
நான் இந்த பாஸ்காவில் 40 வருடமாக நடித்து கொண்டிருக்கிறேன். எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, நான் மூணாவது ஜென்ரேஷன். இந்த நடிப்பு நடிக்கக்குள்ள விரதம் இருக்க வேண்டும். இது ஒரு புனிதமான வேடம். இதற்கு விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருந்துதான் இதை செய்ய வேண்டும். இது செய்தால்தான் நல்ல பலன். இந்த வேடம் நடித்து முடிந்து வரக்குள்ள என் பாதங்களை எல்லாம் தொட்டு கும்பிடுவார்கள். அவர்கள் சொல்லும் பொழுது எனக்கு உடம்பே சிலிர்க்கும். எனக்கு இந்த நோய் குணமானது, உன்னை தொட்டு கும்பிட்டதால் எனக்கு இந்த நோய் குணமானது அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். இது எனக்கு ஒரு கடவுள் கொடுத்த வரமாக நான் கருதுகிறேன்.
பொதுமக்கள் ஆரம்பத்துல இருந்து பொதுமக்களுக்கு நடிச்சிருக்கேன். நடிச்சுட்டு அதுக்கப்புறம் வயசு கொஞ்சம் ஏற சீடருக்கு நடித்தேன். சீடருக்கு நடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு முன்னாடி வந்து யூதாஸுக்கு நடித்தாங்க. 3 பேர் நடித்தாங்க. கடைசியில் ஒருத்தர் வந்து சுத்தமாக என்னால் வர முடியாது அப்படின்ட்டாரு. வர முடியாது அப்படின்னதுக்கப்புறம் என்ன தான் நீ தான் நடிக்கணும், யூதாஸுக்கு நீ தான் நடிக்கணும், வேற ஆள் போட முடியாது அப்படின்னு சொல்லி முன் நின்று நடத்தினவர் சொன்னார். அவர் சொன்ன உடனே சரி, இல்லை ட்ரைனிங் அவ்வளோ வராது, எனக்கு படிப்பறிவு இல்லை, செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை நீ தான் பண்ணி ஆகணும், பண்ணுவ, கண்டிப்பாக உன்னால் முடியும் அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெமரி கார்டில் அதை ரெக்கார்ட் பண்ணி ஓகே நான் ட்ரைனிங் எடுத்து பண்ணிட்டேன்.
கூட்டுவது, விழாநாளில் விசாரணை செய்வது, சாட்சியங்கள் பொய்யாகியும் தண்டிக்க முனைவது, இவையெல்லாம் எந்த சட்டம் அனுமதிக்கிறது? அப்பனே, போராமா, கோல்பூட்டா, எது எது?
ஊரில் மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சிலர் வந்து திட்டுவாங்க, காட்டி கொடுத்தவன் போகிறான் பாரு, அடிப்பான், அது நாசமாக போடுவான் அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அப்படி இருந்தாலும் ஒரு சிலர் வந்து நீ நல்லா பண்ணுற யூதாஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறது, நல்லா செய்கிற, நல்லா நடிக்கிற, பரவாயில்ல நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி நான் செய்கிறேன். ஆனால் என் நன்மைகள் எனக்கு இயேசுநாதரை காட்டி கொடுக்குறோம், இயேசுநாதரை காட்டி கொடுக்கறதால வந்து ஒரு காட்டி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து அதுக்காக வேண்டி செய்யலை, நம்ம வந்து அவருடைய வரலாறு எடுத்து காமிக்கிறதுக்காக யூதாஸ் அப்படின்னு சொல்லி நடிக்கிறோம், அவ்வளோதான். அதனால் எனக்கு நல்லதே நடக்கு.
39 வருஷமாக நான் நடிக்கிறேன். 39 வருஷத்தில் ஃபஸ்ட்டில் பொதுமக்களாக நடித்தேன், அதுக்கப்புறம் சீடராக நடித்தேன், அதுக்கப்புறம் வீரராக நடித்தேன். இப்போ வந்து 29 வருஷமாக நான் வந்து மால்கோஸாக நடிச்சிட்டு இருக்கேன்.
சாட்சியங்களே தேவையில்லை. இவன் நம் யூத மரபு, ஒழுங்கு, சட்டம் இவற்றையெல்லாம் ஒரு நாளும் மதித்ததே இல்லை. இதை நாடே அறியும், நாமும் அறிவோம். ஏன் இவன் கூட அறிவானே. சட்டத்தை இவன் சட்டை செய்யவில்லை என்பதை நாம் மீறலாகாது. சாட்சியங்களை சரியாய் சொல்லுங்கள், பாடுவோம்.
இப்போ ஒளி ஒளி காட்சி வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு 10 மணிக்கு எல்லாம் அங்கே வந்து பவனியாக ஆம்பளைங்க வந்து அரை வீட்டில் பங்கு சாமி பங்களா பக்கத்தில் மேக்கப் பண்ணுவாங்க. லேடிஸ் வந்து கான்வெண்ட்டில் மேக்கப் பண்ணுவாங்க. இங்கேருந்து பாய்ஸ் இங்கெல்லாம் ஜென்ஸ்லாம் போயிட்டு அங்கே போய் கேதர் ஆகும். அப்புறம் இந்த விழா நாயகர் யாராச்சும் கூப்பிட்டுருப்போம். பெரும்பாலும் என்ன பண்ணுவோம்னா சில்வர் ஜூப்ளி வேலூர் டேஸில் எந்த சில்வர் ஜூப்ளி கொண்டாடுறாரோ அந்த சாமியார் அன்றைக்கி வர வைப்போம். அவர் வந்து ப்ளஸ் பண்ணி இங்கேருந்து பவனி ஆரம்பிச்சு வைப்பார். நாங்கள் மலையை போய் அடைவோம். அங்கே அவருக்கு பாராட்டு விழாலாம் கொஞ்சம் ஒரு 20 நிமிஷம் ப்ரோக்ராம் நடக்கும். அவர் ப்ளஸ் பண்ணுவார். அவர் விருந்தினர்களாக வரவேற்போம். வரவேற்று கரெக்டாக 10 மணிக்கு ஆரம்பிப்போம். அந்த மலை பார்த்திங்கன்னா ரொம்ப இயற்கை இல்லாவே இருக்கும். அதுக்கு அடியில் எங்கள் ஸ்கூல் கட்டடம் அமைஞ்சிருக்கிறதால இது ஒரு 20 ஸ்டேஜு, மேலே மலையில் ஒரு 6-7 ஸ்டேஜுன்னு சொல்லி ஒரு 25 ஸ்டேஜுக்கு நாங்கள் வந்து செய்வோம். அது ஒளியொலி காட்சி 4:45 மணி மாதிரி முடியும். முடிஞ்ச உடனே அங்கேருந்து தேர் தூக்கி அந்த கோயில் அந்த கிரவுண்டு ஸ்கூல் கிரவுண்டில் ஒரு ரவுண்டு வருவோம். சப்பரம் தான் உயிர் தாண்டவர் சப்பரம் தான் வரும். வந்த உடனே எல்லோரும் காணிக்கை வாங்கிட்டு முட்டி போடுவாங்க. முட்டி போட்டு தேர் மேலே அடியிலே போவாங்க. முட்டி போட்டு தேர் தூக்கிட்டு போவாங்க. சென்ட்ரல் முட்டி போட்டு வத்தி பிடிப்பாங்க. அது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அது முடிஞ்ச உடனே பூசை நடக்கும். பூசை முடிஞ்ச உடனே அங்கே வந்து வேண்டுதல் பூசை நிறைய பேர் வைப்பாங்க. அது முடிஞ்ச உடனே சப்பரம் ஊருக்கு வரும். ஊருக்கு வந்தால் அன்றைக்கி நைட்டு 11 மணிக்கு அந்த சப்பரத்துக்கு கூட 6 தேர் ரெடி பண்ணி ஊர் ஃபுல்லாக சுற்றி வந்து மறுநாள் காலை ஒரு 10 மணி மாதிரி வந்தாருங்க. அப்போ ஒரு பூசை நடக்கும். இது வந்து புது பாஸ்கா.
இந்த ஒளியொலி காட்சியில் வந்துட்டு எனக்கான பங்கு என்னென்னா, ஃபாதர் வந்துட்டு ஒரு நாள் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கூப்பிட்டாரு. இந்த இதில் உள்ள நாய்ஸு ரிமூவ் பண்ணுறது, ப்ளஸ் இதில் உள்ள பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்துட்டு சிமிலர், அதாவது அந்த சீனுக்குள்ள இதை வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி, இப்போ அந்த சீனை வந்துட்டு உடையாமல் அதுக்கேற்ற மாதிரியே பேக்ரவுண்ட் ஸ்கோர் போடணும். நான் ரொம்ப ஸ்பெஷலாக பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒர்க் பண்ணது வந்துட்டு யூதாஸ் தான். யூதாஸோட புலம்பல் அது ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு ஃபீல் கொண்டு வந்துருச்சு. கடவுள் வந்துட்டு படைக்கிற அந்த ஒரு வார்த்தை வந்துட்டு அதுக்கான மியூசிக் மாற்றிருக்கிறேன்.
படைப்புன்னு வரும்போது அதுக்கு வந்துட்டு வாய்ஸ் ஓவரும் மாற்றிருக்கிறேன். ஸோ மாற்றும் போது ஃபுல் டிரான்சிஷன் ஆகிப்போச்சு. ஒரு லோவில் இருக்கிற சீன் பார்த்தீங்கன்னா அப்படியே எலவேட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கொண்டு வந்துச்சு.
இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்கா விழா வந்து திருநீற்று புதன், அது முடிஞ்ச உடனே தான் புதன் முடிஞ்ச உடனே ஃப்ரைடே வந்து ஃபாதர் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணி நடிக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு அதுக்கப்புறம் பிளெஸ்ஸிங் ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டே டு டே ஈவினிங் டைமில், அதாவது நைட்டு ஒரு 8 மணிலேருந்து ஒரு 9 மணி வரை இல்லை 10 மணி வரை ப்ராக்டிஸ் எடுப்பாங்க.
சான்று பகர்கின்றனர்.
எனக்கு ஒரு சகோதரி இருக்கிறாங்க, அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, அக்கா நீங்கள் வந்து நடிங்க மாதாவுக்கு நல்லாயிருக்கும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த மாமாவும் என்னை பிடிவாதமாக கூப்பிட்டு வந்தார். அவர் மொதல் வரப்போ எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அவர் தொடர்ந்தாப்புல நான் வரப்போ எனக்கு பயம்லாம் தெளிஞ்சிடுச்சு. நான் நல்லா மாதாவுக்கு நடித்தேன், எல்லாரும் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க, என்னை நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. 25 வருஷமாக நானே தான் நடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் பொண்ணுக்கு கொஞ்சம் கல்யாணம் தடைப்பட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு, மாதாவே என் பொண்ணுக்கு நல்ல மாதிரியாக கல்யாணம் நடக்கணும், நான் நடிக்கிற வேஷத்தை என் பொண்ணுக்கு நடிக்கிறதுக்கு விட்டு கொடுக்குறேன், ஒரு சிலது நாங்கள் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பொண்ணை அதுலேருந்து சேர்த்து விட்டேன். சேர்த்து விட்டு 3 வருஷம் தெரிச்சு என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி மாதா அதை நல்ல நிலையிலே உயர்த்தினார். நான் 25 வருஷம் ஆகுதுங்க இந்த இதுக்கு வந்து அடி வச்சு 25 வருஷத்துல ஒரு வருஷத்துக்கு ஒரு படியாக உயர்ந்து மலை போல என்னை மாதா உயர்த்தினார்.
எங்க அம்மா மாதாவுக்கு நடிச்சிட்டு வந்தாங்க. எனக்கு திருமணம் தடைப்பட்டது. வேண்டிக்கிட்டு நீ நடிமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா எனக்கு விருப்பமே இல்லை. எங்க அம்மா கட்டாயப்படுத்தி நீ இப்போ நடின்னு அம்மாவுக்காக, சரி அம்மா சொல்றாங்க அப்படின்றதுக்காக நான் வந்து நடிச்சேன். நடிச்சு 2 வருஷத்துல நான் விரும்பின மாதிரி நான் ஆசைப்பட்ட மாதிரி மாப்பிள்ளை எனக்கு கிடைச்சாங்க. நான் இதே ஊர்ல மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். மேரேஜ் பண்ணி ஒரு வருஷத்துலேயே குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறந்ததோட என் பையனையும் கூட்டிட்டு வந்து நான் குழந்தை இயேசுக்கு நடிக்க வச்சேன். நான் என் குடும்பமே நல்லா இருக்கு இப்போ. மாதாவுக்கு நடிச்சதுல எனக்கும் பெருமை, என் குடும்பத்துக்கும் பெருமை.
நான் 2 வருஷமாக 2019க்கு முன்னாடி 2 வருஷமாக எனக்கு லோ சுகர் ப்ராப்ளம்னால ரொம்ப கஷ்டப்பட்டேன். கிட்டத்தட்ட 16 மணி நேரம் படுக்கையிலே தான் இருப்பேன். என்னால் எந்திரிச்சு நடக்க முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது, ஒரு தூக்கத்திலேயே தான் இருக்க முடியும் என்னால். அந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது எங்கள் ஊரில் நிறைய பேர் சொன்னாங்க எனக்கு, நம்ம ஊர் பாஸ்கா திருவிழாவில் நீ வேண்டிக்கிட்டு நடிச்சாக்க கண்டிப்பாக உனக்கு சுகம் கிடைக்கும், வந்து நடிப்பான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அந்த சமயத்தில் நம்பிக்கையோடு போனேன்.
அப்போது நான் எனக்கு வந்து லாசர்ன்ற ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. அந்த கேரக்டரில் வந்து நடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அம்மா சொன்னாங்க, இறந்து போன லாசரையே உயிர்ப்பிச்ச ஆண்டவருக்கு உன்னை சரி பண்ணுறது சாதாரண விஷயம், நீ நம்பிக்கையோடு போ, கண்டிப்பாக சரியாகும்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு நம்பிக்கை இன்னும் ரொம்ப அதிகமாச்சு. அதே மாதிரி நான் போய் நடித்தேன். நடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் ஆச்சு. அந்த ஒரு மாதத்துக்குள்ளாரே என்னோட சுகர் லெவல் நார்மல் லெவலுக்கு வந்துருச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இது உண்மையிலே ஏசப்பா எனக்கு செஞ்ச மிகப்பெரிய அதிசயம். அதுலேருந்து நான் இப்போ வரைக்கும் நான் நடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். நான்.
எங்களுக்கு திருமணமாகி 8 வருஷம் குழந்தை இல்லை. எங்கள் ஊரில் பாஸ்கா ஒளி ஒளி காட்சி நடக்குது. அதில் மாதா கேரக்டர் யாரெல்லாம் நடிக்கிறாங்களோ, வேண்டிக்கிட்டு நடிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக மாதா புதுமை பண்ணுவாங்க. அந்த நம்பிக்கையில் 2018 பாப்பா பிறந்தா. என்னோட குழந்தை தூக்கிட்டு வந்து நான் என்னுடைய மாதா கேரக்டருக்கு நடித்தேன். இன்னும் நாங்கள் 2 பேரும் நடிச்சுட்டு தான் வரோம். யாரெல்லாம் நம்பிக்கை இன்னும் என்ன போல நிறைய பேர் நம்பிக்கையா வேண்டிக்கிட்டு வந்து நடிக்கிறாங்க, அவங்களுக்கும் இந்த புதுமையெல்லாம் நடக்குது.
நான் ஒரு இந்து சபையில் சேர்ந்தவன். எனக்கு கல்யாணமாகி நெடும் நாட்களாக 3 பெண் குழந்தை தான் இருந்தது. பையன் இல்லை என்று இந்த இளையாங்கண்ணி கார்மேல் மலை மாதாவை நான் வேண்டி இந்த ஒளி ஒளி காட்சி என்னும் பாஸ்கா சபையில் நான் உறுப்பினராக நானும் சேர்ந்து 91இல் நான் நடித்தேன். 95இல் எனக்கு ஒரு அழகாக ஆண் குழந்தை பிறந்தது. அந்த கார்மேல் மலை மாதா புண்ணியத்தில் நான் அதிலிருந்து தொடர்ந்து பல வேடத்தில் நடித்து வருகிறேன். எனக்கு மலை மாதாவுக்கு நன்றி சொல்கிறேன்.
இந்த ஒளி ஒளி காட்சியில் எங்கள் அக்கோட்டு பிள்ளைக்கு தான் மொத மொத 14 வருஷம் குழந்தையில இருந்து மொத மொத எங்கள் அக்கோட்டு பிள்ளைக்கு தான் வந்துச்சு கோயம்புத்தூர்லேருந்து. வாமா வந்து மாதா வேஷம் போடுமா, மாதா வேஷம் போட்டுனே உனக்கு மாதா தருவாங்கம்மா குழந்தைன்னு கூட்டிகிட்டு வந்து நான் சேர்த்தேன் ராஜா. சேர்த்து மாதா அதே போல வந்து மாதா உடைய போட்டு இட்டுட்டு போய் மேலே அங்கே மலையில் இருக்கிறாங்க பாரு, கல்வாரி மாதா உயிர் போகிற நேரத்தில் அங்கே நின்று கேளுமான்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் விட்டேன். அதே மாசத்துலேயே நல்லா அழகான ஒரு ஆம்பளை பிள்ளை கொடுத்தாங்க அந்த மாதா, உத்திரி மாதா. அந்த வருஷத்துலேயே வந்து நின்று பாப்பா வந்து சாட்சி சொல்ல சொன்னுச்சு. அதுல இருந்து தொடர்ந்து இது வரைக்குமே ஒரு வருஷமாவது ஒரு புலி வந்து வேண்டிட்டு வந்து வேண்டி எத்தனை வருஷம் குழந்தை இல்லாத புள்ளி இருக்கலாம் கூட ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு வருஷம் அந்த உத்திரி மாதா ஒரு ஒரு புள்ளிக்கு ஒரு ஒரு புள்ளிக்கு படி அளக்குறாங்க.
குழந்தை இல்லாதவங்களுக்கு 2-3 பேர்த்துக்கு வேண்டிட்டு வந்தாங்க. மறாத வருஷமே குழந்தை இருந்தது. அந்த மாதிரி நிறைய வேண்டுதல் வச்சு ஆனால் நடிச்சிருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே ஆயிருக்குது. இப்போ கூட 2 பேர் நடிக்கிறாங்க.
நான் உங்களுக்கு கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது கடவுள். இந்த இதில் வந்து காலை வச்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது நடந்துக்குது.
அன்புக்குரியவர்களே, இவ்வளவு பாரம்பரியமிக்க இளையாங்கண்ணி புனித கார்மேல் மலைமாதா திருத்தலம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஈஸ்டர் முடிந்தவுடனே அடுத்த நாள் கொடியேற்றமும் அதைத் தொடர்ந்து வருகிற நாட்கள் பாஸ்கா பெருவிழாவுக்கான நவ நாட்களும் நடைபெறுகிறது. இதில் ஏராளமான இறைமக்கள் கலந்து கொள்ளுகிறார்கள். நீங்களும் இதில் பங்கெடுத்து அன்னையினுடைய ஆற்றல் மிகு பரிந்துரையில் உங்களுக்கும் நிறைய புதுமைகள் நடைபெற வேண்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்தி இந்த பெருவிழாவிற்கு வரவேற்கிறேன். இறை ஆசீர் உங்களோடு இருப்பதாக. மரியே வாழ்க.
அன்புக்குரிய இனிய இதயங்களே, உங்கள் அனைவருக்கும் மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் பெயரால் எங்களது மனம் நிறைந்த உயிர்த்த ஆண்டவரின் வாழ்த்துக்களை, சமாதானத்தை, மகிழ்ச்சியை நான் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பர்களே, நமது தமிழகத்திலே பல்வேறு மறை மாவட்டங்களிலே பல பங்குகளில் இந்த ஆண்டவருடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு இதனை கொண்டாடுகின்ற பாஸ்கா நிகழ்த்து கலையை நீங்கள் பார்த்தீங்க. இது ஒரு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு நிகழ்வுகளில் ஒரு சிறு துளிதான். அதனால் இந்த எங்கள் பங்கு இன்னும் வரல, எங்கள் ஊருக்கு இன்னும் சான்ஸ் கொடுக்கல என்று நீங்கள் இதை குறித்து நீங்கள் மனம் கலங்க வேண்டாம். கண்டிப்பாக இது ஒரு இப்பொழுதுதான் இதை ஆரம்பித்திருக்கிறோம். எனவே இது உங்களுக்கு ஒரு சிறு துளி, ஒரு அடையாளம்தான். எனவே இதிலே பங்கெடுத்து நடித்து பல ஆண்டுகளாக பாரம்பரியமாக இதில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நமது சகோதரனையும் சகோதரியும், அந்த பங்கையும் பங்கு மக்களையும், இதற்கு பின்னால் நின்று உழைக்கின்றவர்களையும், அந்த பங்கை சார்ந்த பங்கு தந்தையர்களையும் நாங்கள் மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் பெயரால் மனதார வாழ்த்துவதோடு உங்களை பாராட்டுகிறோம். இன்னும் சிறப்பாக செய்ய உங்களுக்கு நாங்கள் செபிக்கிறோம். நீங்களும் இதனை குறித்து இன்னும் உங்களது பங்கு வர வேண்டும் என்று சொன்னால் எங்களை நீங்கள் உங்களது பங்கு தந்தையின் வழியாக நீங்கள் தொடர்பு கொண்டால் மிகச் சிறப்பாக இதனை நாம் மாதா தொலைக்காட்சியிலே நாம் இதனை பதிவு செய்து இதனை ஒளிபரப்ப நாங்கள் வருகின்ற ஆண்டுகளிலே இதற்கான ஏற்பாடுகளை செய்வோம். தொடர்ந்து இந்த அற்புதமான பாரம்பரியமிக்க கலை நிகழ்வை நீங்கள் நடத்தி ஆண்டவருடைய விசுவாசத்தை மற்றவர்களுக்கு நாம் கடத்தி செல்வதோடு நமது விசுவாசத்தை இன்னும் ஆழப்படுத்திக் கொள்ள இந்த நிகழ்வுகளை நாங்கள் பாராட்டுகிறோம், உங்களையும் உற்சாகப்படுத்துகிறோம். ஆண்டவர் இயேசுவின் புகழ் வாழ்க, ஆண்டவரின் அரசு வருக. உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாய் மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் பெயரால் எங்களது வாழ்த்துக்களும் ஜெபங்களும்.